வணக்கம். பொதுவாகவே இந்த பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு நிறைய பேஷண்ட்டு வாரீங்க. ஆனால் வர்றது எப்போ வாரீங்கன்னு பார்த்தா தொடர்ந்து ஒரு வருஷம் 2 வருஷம்னு ஏகப்பட்ட வலி மாத்திரைகள், ஏகப்பட்ட ஆன்டிபயாட்டிக்கு, தொடர்ந்து காலையில் ஒரு ஆன்டிபயாட்டிக்கு, ஒரு வலி மாத்திரை, அல்சர் மாத்திரை, சத்து மாத்திரைன்னு ஒரு 10-15 மாத்திரையை டெய்லி சாப்பிட்டுட்டு குடல் புண்ணாகி ஜீரண சத்துக்கள் இல்லாமல் ரத்தத்தினுடைய தன்மைகளில் ரொம்ப பலகீனமாகி அலர்ஜி அதிகமாகி ரொம்ப பலகீனத்தோடு வரீங்க. அப்போ ஒரு கட்டுப்படுத்துகிற மாத்திரை அவசர சிகிச்சைக்கு எடுத்துக்கலாமே தவிர அந்த எமர்ஜென்சி பீரியட் முடிஞ்சிட்டா இயற்கையான மருந்துகள், தைலங்கள், ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலமாக அந்த நரம்புகளை பலப்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவ்வளோ மருத்துவ செலவும் தேவையில்லை, உடலுடைய இவ்வளோ பலகீனமும் தேவையில்லை. ஆரம்பத்திலேயே இந்த நரம்புகள் சம்பந்தமான, மூளை நரம்பு சம்பந்தமான, முதுகு தண்டுவடம் சம்பந்தமான ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேத சிகிச்சை வந்து மிகச்சிறந்த பலன் கொடுக்குது. சரிங்களா? ஸோ எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஒரு அட்மிட் ஆகிறீங்க, பிரச்சனையே இல்லை. ஒரு 15 டேஸ் கழித்து நம்ம வந்து டிஸ்சார்ஜ் ஆனதும் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அவருடைய ஆலோசனையின் பேரில் மருந்துகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைவில் குணமடைவதற்கான வாய்ப்புகள் ஏராளம் உள்ளது. அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA ayurveda. நன்றி.